வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஊழல் முறைகேடுகளை மூடி மறைக்கவே பிரதமர் மோடி குட்டி கதைகளை சொல்கிறார். வைத்திலிங்கம் எம்பி கடுமையான விமர்சனம். பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளது. முதல்வர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். புதுச்சேரியில் சாராய கடைகளை மூட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் முதல்வர் ரங்கசாமியிடம் மனு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபாதையில் உறங்கிக் கொண்டிருந்த யாசகர் தலை மீது மர்ம நபர்கள் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடி உள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகரப்பகுதி செஞ்சி சாலையில் முதியவர் ஒருவர் தலையில் பலத்த காயத்துடன் நடைபாதையில் சுய நினைவின்றி இருப்பதாக அந்த பகுதி மக்கள் பெரியகடை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னையாபுரத்தை சேர்ந்த முருகன் ரிக்ஷா ஓட்டுநராக இருந்தவர். தனது மனைவி அவரை விட்டு சென்ற நிலையில் அவர் அதே பகுதியில் யாசகம் எடுத்து நடைபாதையில் தங்கி வந்துள்ள நிலையில் யாரோ மர்ம நபர்கள் சிலர் முருகன் தலையில் கான்கிரீட் கல்லை போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் சாராய கடைகளை மூட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் முதல்வர் ரங்கசாமியிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு ஒன்றினை அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும், சாராய கடைகளை மூட வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், மதுபான கடைகளை மதியம் 2 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே இயக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதனை பெற்றுக்கொண்ட முதல்வர் விரைவில் புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் திறக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியினரிடையே உறுதி அளித்தார்.
எனக்கு லைட்டாக பின்னாடி வேணும் கேமரா.
புதுச்சேரி நகராட்சி சார்பில் ஒதுக்கப்பட்ட கடற்கரை கடைகளின் மின்சார மெயின் டிரான்ஸ்பார்மர் பாக்ஸ் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததனால் தீ விபத்து ஏற்படுவதாக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நகராட்சி மற்றும் காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து கடைகளை பூட்டி வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடற்கரை நேரு சிலை அருகே நகராட்சி சார்பில் 130 கடைகள் ஒதுக்கப்பட்டது. புதுச்சேரிக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் உணவு உட்பட அத்தியாவசிய தேவைக்காக அரசு சார்பில் ஏற்கனவே கடற்கரை ஓரங்களில் கடை வைத்திருந்த வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் இன்று வரை இங்கு மின்சாரம், குடிநீர் உட்பட எந்தவித அடிப்படை வசதிகளும் அரசு சார்பில் செய்து தரப்படவில்லை. இந்த நிலையில் கடற்கரையை சுற்றியுள்ள உணவகங்கள் மற்றும் காந்தி திடல் உட்பட பகுதிகளுக்கு மின்சார இணைப்பு வழங்குவதற்காக அதிக திறன் கொண்ட மின்சார மெயின் பாக்ஸ் நகராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட கடைகளின் அருகே அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் அதன் அருகே கடை வைத்திருக்கும் வியாபாரி ஒருவர் மின்சார மெயின் பாக்ஸ் இருக்கும் இடத்தை மேற்கூரை அமைத்து ஆக்கிரமிப்பு செய்து அதை உணவகத்தோடு பயன்படுத்தி வந்த நிலையில் இதில் அடிக்கடி தண்ணீர் பட்டு தீ விபத்து ஏற்பட்டு வந்தது. இதுகுறித்து செந்தமிழ் காவலன் கடற்கரை சாலை சிறு வியாபாரிகள் நலசங்கம் சார்பில் அங்கு கடை வைத்திருக்கும் 130க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் சங்க தலைவர் அருண் தலைமையில் நகராட்சி மற்றும் காவல்துறையிடம் புகார் அளித்தனர். ஆனால் புகார் அளித்து இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் வியாபாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து கடைகளை முழுமையாக அடைத்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கடற்கரைக்கு வந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் உணவு, தண்ணீர் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதிக்கு உள்ளாகினார்கள்.
ஆக்கிரமிப்பு கடைக்காரர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கடையுடன் இணைத்து ஆக்கிரமிப்பு செய்த கடைக்காரர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நகராட்சியை நடவடிக்கை எடு. துறையை நடவடிக்கை எடு.
நீட் முறைகேடு, மணிப்பூர் கலவரம், ராமர் கோவில் ஊழல் இதுபோன்ற எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் ஊழல் முறைகேடுகளை மூடி மறைக்கவே பிரதமர் மோடி குட்டி கதைகளை கூறுகிறார் என்று வைத்திலிங்கம் எம்பி கடுமையாக விமர்சித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வைத்தியலிங்கம் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பிரச்சாரம் சமூக சேவகரும் காங்கிரஸ் கட்சியின் முத்தியால்பேட்டை தொகுதி நிர்வாகியுமான ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சால தெருவில் தொடங்கி தொகுதி முழுவதும் வாக்களித்த மக்களுக்கு நன்றியினை தெரிவித்தனர். முன்னதாக 2 ஏழை பெண்மணிகளுக்கு அவர்கள் தொழில் செய்வதற்கு தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. இதில் பங்கேற்ற வைத்தியலிங்கம் எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் மோடி மோசமாக நடந்து கொள்கிறார். நீட் வினாத்தாள் முறைகேடு, மணிப்பூர் கலவரம், ராமர் கோவில் ஊழல், விமான நிலையங்கள் இடிந்து விழுகிறது, பீகாரில் இதுவரை 8 பாலங்கள் காணாமல் போயிருக்கிறது. இப்படி எதற்கும் பதில் அளிக்காமல் 3 குட்டி கதைகளை கூறி அடாவடியாக பிரதமர் பேசுகிறார். இது எப்படி நியாயமாக இருக்கும் என்று கேள்வி எழுப்பிய அவர், எதிர்க்கட்சிகள் கேட்கும் கேள்விக்கு பதில் கூறாமல் ஊழல் முறைகேடுகளை மூடி மறைப்பதற்காகவே பிரதமர் மோடி குட்டி கதைகளை சொல்லி ஏமாற்றுவதாக வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார்.
தேர்தலில் பாஸ் மார்க் கூட வாங்காத மோடி எப்படி காங்கிரஸ் பற்றி குறை கூற முடியும்? பாஜக வெற்றி பெற்றதை விட தோல்வி பெற்ற இடங்கள் எத்தனை என்று அவர்களால் கூற முடியுமா என்று கூறிய வைத்தியலிங்கம், பாஜக RSS இருப்பவர்கள் மட்டும் இந்துக்கள் கிடையாது, நாங்களும் இந்துதான் என்று குறிப்பிட்ட அவர், அப்படி என்றால் மற்றவர்கள் யார், அவர்களை எந்த இடத்தில் வைக்கப் போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். புதுச்சேரி பாஜகவிற்கு இதுவரை புத்தி வரவில்லை, எப்பொழுதுதான் அவர்களுக்கு புத்தி வரும் என்று தெரியவில்லை. ஆட்சி சரியில்லை என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை டெல்லியில் முகாமிட்டு ஆளும் அரசு மீது குறை கூறி மனு கொடுக்கிறார்கள். இங்கு எதற்காக போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்ட அவர், புதுச்சேரியில் ரேஷன் கடையை திறந்து மக்களுக்கு அரிசி போட வேண்டும், மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோம் என்று வாக்குறுதி தாருங்கள், நீட் ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி சட்டசபையை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வலியுறுத்த உள்ளதாக குறிப்பிட்டார். மகாராஷ்டிர பிஜேபி முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே நீட் தேர்வு தேவையில்லை என்று கூறுகிறார். ரங்கசாமிக்கு என்ன பயம்? தைரியமாக தீர்மானத்தை போட்டு அனுப்ப வேண்டும். நீட் தேர்வு சம்பந்தமாக தமிழக அரசின் தீர்மானத்தை நடிகர் விஜய் ஆதரிக்கிறார் என்ற கேள்விக்கு பதிலளித்த வைத்தியலிங்கம், மாணவர்களின் நலனை விரும்பும் எந்த தலைவரும் நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று குறிப்பிட்டார். புதுச்சேரிக்கு சாராய கடை தேவையில்லை, சாராய கடைகளை மூட வேண்டும். 8 மணி நேரத்திற்கு மேல் டிரான்ஸ்பார்மர்கள் திறந்து இருக்கக்கூடாது, 2 மணிக்கு திறந்து 10 மணிக்கு மூடிவிட வேண்டும் என்று கூறிய வைத்தியலிங்கம், ஆளும் அரசுக்கு எதிராக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் முகாமிட்டு பாஜக தலைவரை சந்தித்து பேசுவது புதுச்சேரி பாஜகவின் டிராமா என்று குறிப்பிட்டார். பிரச்சாரத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், பிரமுகர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர் மணவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்புறப்பாடு வலம் வருதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பாக முறையில் செய்திருந்தனர்.
உதயம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷம் மற்றும் சித்தருடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு மகான் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் ரோகிணி நட்சத்திர உபயதாரர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. பணியின் பொழுது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர் சங்கத்தினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணியின் பொழுது இறந்து போன மற்றும் மருத்துவ ஓய்வு பெற்ற ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் 177 பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தி கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இந்த கோரிக்கையை கண்டு கொள்ளவில்லை. இதனை வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வாரிசுதாரர்கள் சங்கத்தினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
177 நபர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. பணி அமர்த்து, பணி அமர்த்து, உடனடியாக பணி அமர்த்து. அனுப்பிவிடு, அனுப்பிவிடு எங்களின் கோப்புகளை.
காரைக்காலில் படுகொலை செய்யப்பட்ட பள்ளி சிறுவனின் குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரண நிதியை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினத்தை சேர்ந்த சிங்காரவேல் சுதா தம்பதியின் 12 வயது மகன் படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து சிறுவனின் பெற்றோர் முதல்வர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் கடந்த ஜூன் 13ஆம் தேதி சந்தித்து குடும்பத்திற்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அமைச்சர் திருமுருகன் பரிந்துரையின்படி சிறுவனின் குடும்பத்தினருக்கு முதல்வரின் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் கருணைத் தொகை வழங்க முதல்வர் உத்தரவிட்டார். அதன்படி முதல்வர் ரங்கசாமி தனது அலுவலகத்தில் அமைச்சர் திருமுருகன் முன்னிலையில் சிறுவன் குடும்பத்திற்கான நிவாரணத் தொகைக்கான காசோலையை வழங்கினார். அப்பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உடன் இருந்தார். கள்ள சாராய விவகாரத்தில் ஓட்டு வாங்கி அரசியலுக்காக திமுக கூட்டணி கட்சிகள் வாய் திறக்கவில்லை என்று தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி இன்று சந்தித்து நலம் விசாரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள் தமிழ்நாடு அரசு நிர்வாகத்தின் முழுமையான செயல் இழந்த தன்மையை காட்டுகிறது. உள்துறை பொறுப்பு வகிக்கும் தமிழக முதலமைச்சர் தான் தார்மீக பொறுப்பு. கள்ள சாராயம் மற்றும் போதை ஒழிப்பிற்கு மத்திய அரசின் உதவியுடன் தமிழக அரசு நடவடிக்கைகளை கடுமையாக எடுக்க வேண்டும். அதை விடுத்து அடுத்த மாநில அரசுகள் மீதும் அண்டை மாநிலம் மீதும் புகார் கூறி தப்பித்துக் கொள்ளக்கூடாது. திமுக கூட்டணியில் இருப்பதனால் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாய் திறக்கவில்லை. காரணம் அவர்களுக்கு ஓட்டு வாங்கி அரசியல் என்று சுதாகர் ரெட்டி விமர்சித்தார். பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளதனால் குறுக்கு வழியில் வேறு ஆட்சி அமையும் முன்பு முதல்வர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி வழங்க வேண்டும், வாரிய தலைவர் பதவி வழங்க வேண்டும் என்று ஆளுநர் மற்றும் பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து வலியுறுத்தி வருவதனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உச்சக்கட்ட மோதல் நிலவுகிறது. இதனால் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் நடைபெறாததால் அரசு இயந்திரம் முழுவதுமாக முடங்கி உள்ளது என்று குற்றம் சாட்டினார். பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளதனால் குறுக்கு வழியில் வேறு ஆட்சி அமையும் சூழல் உருவாகி உள்ளதனால் முதல்வர் ரங்கசாமிக்கு ஆதரவளித்து ஆட்சியில் பங்கு பெற இரவு காத்த கிளி போல திமுக காங்கிரஸ் உள்ளது. யார் ஆதரவு அளித்தாலும் இதே நிலைதான் ஏற்படும் என்பதனை உணர்ந்து என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு முதல்வர் ரங்கசாமி தாமாக முன்வந்து ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றார்.
புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கு உதவும் வகையிலான கையேட்டை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டிற்கான கல்வியியல் பட்டப்படிப்பு நடத்தப்பட்டு வருகிறது. நிகழ் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பம் கல்லூரியின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நிறைவு செய்து தேவையான சான்றிதழ்கள் நகல்களுடன் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சமர்ப்பிக்கலாம் என்று கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. பட்டப்படிப்பு சேர்க்கைக்கான கல்வித் தகுதிகள், அதற்கான கட்டண விவரம் உள்ளிட்டவை அடங்கிய கையேட்டை முதல்வர் ரங்கசாமி புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் தனது அலுவலகத்தில் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி மேலாண் இயக்குநர் மாறன், நிர்வாகி சாரங்கபாணி, கல்லூரி முதல்வர் தாமஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த 12 பயனாளிகளுக்கு முதல் தவணை பெறும் அரசாணையினை பிரகாஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த 12 பயனாளிகளுக்கு முதல் தவணை பெறும் அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு ரூபாய் 1,20,000 முதல் தவணை பெறும் அரசாணையை வழங்கினார். மேலும் பணத்தை செலவு செய்யாமல் முறையாக வீடு கட்ட வேண்டும் என்று பயனாளிகளிடம் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் சத்தியவாணி, வருவாய் ஆய்வாளர் தணிகாசலம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மறைந்த முன்னாள் சபாநாயகர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் மூத்த நிர்வாகிகள் மற்றும் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு எதிராக பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு குறித்தும் புதுச்சேரி அரசியலின் தற்போதைய சூழல் குறித்தும் மறைந்த முன்னாள் சபாநாயகர் மக்கள் தலைவர் ப. கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் மூத்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை தனது இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இது முதல்கட்ட ஆலோசனை என்றும் மாநிலம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளை ஒன்றிணைத்து அடுத்த கட்ட ஆலோசனை நடைபெறும் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. எதிர்காலத்தில் எந்த கட்சியில் இணையலாம் என்ற ஆலோசனை செய்ததாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். ஊழல் முறைகேடுகளை மூடி மறைக்கவே பிரதமர் மோடி குட்டி கதைகளை சொல்கிறார். வைத்திலிங்கம் எம்பி கடுமையான விமர்சனம். பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளது. முதல்வர் ரங்கசாமி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தல். புதுச்சேரியில் சாராய கடைகளை மூட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் முதல்வர் ரங்கசாமியிடம் மனு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.